எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில் பன்னிரெண்டாவது பதிகம் மற்று இருந்தீர்க்கு என்ற பதிகத்தில் ஆரம்பிக்கிற இந்த பாசுரங்களில் இது வரைக்கும் நம்ம ஆறு பாசுரங்களை பார்த்துருக்கோம். இப்போ ஏழாவது பாசுரத்தை பார்க்கலாம். இப்போ வண்ணம் திரிவும் மனம் குழைவும் மானமிலாமையும் வாய்வெழுப்பும் உண்ணலுறாமையும் உள்மெலிவும் ஓதநீர் வண்ணன் என்பான் ஒருவன் தன்னன் துழா என்னும் மாலை கொண்டு சூட்டத்தனியும் பிளம்பன் தன்னை பன்னழிய பலதேவன் வென்ற பாண்டிவடத்து என்னை உய்த்துவிடின். அதாவது இது வரைக்கும் நம்ம எந்தெந்த இடத்துல என்னை கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லியிருக்கா. முதல் பாசுரத்தில் வடமதுரையில் என்னை கொண்டு போய் விடுங்க, ரெண்டாவது பாசுரத்தில் அந்த ஆய்ப்பாடியில் என்னை கொண்டு விடுங்க, மூணாவது பாசுரத்தில் அந்த நந்தகோப்பன் வீட்டுக்குள்ள என்ன கொண்டு விடுங்க, நாலாவது பாசுரத்தில் யமுனைக்கரையில் என்ன கொண்டு விடுங்க, ஐந்தாவது பாசுரத்தில் காளிங்க நர்த்தனம் ஆடினானே அந்த பொய்கைக்கரை அங்கே என்னை கொண்டு விடுங்க, ஆறாவது பாசுரத்தில் அந்த பத்த விலோச்சனம் அந்த சோறு அமுதம் கண்ட கண்டருள பண்ண இடம் அந்த இடத்துல என்னை கொண்டு விடுங்க. இந்த ஏழாவது பாசுரத்தில் பாண்டிய பாண்டீரவடம் என்ற ஒன்று இடம், பாண்டீரவடம் அப்படின்ற அந்த இடத்துல என்னை கொண்டு விடுங்க. அது என்ன பாண்டீரவனம்? அதாவது பிளம்பன் ஒரு ஒரு அரக்கன் இருந்தான். அந்த பிளம்பன் என்ன பண்ணா, கிருஷ்ண பலராமனை அழிக்கிறதுக்கு நினைச்சான். ஸோ அவளை மாதிரியே ஒரு சிறுவன் மாதிரியே அவன் அவள் கூட்டத்தில் வந்து விளையாடுறான். அவள் கூட்டத்தில் வரும் பொழுது அவளுக்குள்ள பந்தயங்கள். இவன் அந்த பிளம்பன் ஒரு குரூப்பில் இருக்கான், கிருஷ்ண பலராமன் அவங்களாம் ஒரு குரூப்பில் இருக்காங்க. யார் தோத்தாலோ அவள் ஜெயிச்சவாளை தோள் மேலே வச்சுட்டு போகணும். இந்த விளையாட்டில் அந்த பிளம்பன் தோத்துட்டான். ஜெயிச்சவனான கிருஷ்ண பலராமனை தோளில் வச்சுக்கணும். கிருஷ்ணன் சொல்கிறான், பலராமா நீ போ தோளில், நான் உட்காந்து பார்க்கறேன் அப்படின்னு சொல்லுவான். சரின்னு பலராமன் அந்த பிளம்பனுடைய தோள் மேலே உட்காந்துப்பான். பிளம்பன் என்ன பண்ணுவான், ஆஹா அண்ணன் கிடச்சிட்டான், தம்பி அப்புறம் வருவான் அப்படின்னுட்டு அந்த பிளம்பனை அந்த தோள் மேலே ஏற்றிட்டு ஒரு புதர் ஓரமாக போய் அப்படியே அவனை அழிக்கிறதுக்காக தன்னுடைய உருவத்தை பெருசாக்கி அவனை அழிக்க போவான். ஆனால் பலராமன் என்ன பண்ணுவான், அவன் மேலே உக்காந்துட்டு அப்படியே தன்னுடைய கால்களாலும் கையாலும் அவனுடைய எலும்பை நொறுக்கிடுவான் பிளம்பன். இதுதான் அந்த இடம் பேரு தான் பாண்டிவடம். அந்த புதர் பேரு தான் பா பாண்டீரவடம்னு பேர். அதை தான் இங்கே சொல்லியிருக்கா. இங்கே பாருங்க, நான் வண்ணம் திரிவும் வண்ணம் குழைவும். அப்போ அதை எந்த இடத்துல இதை சொல்கிறா பாருங்க. என்னுடைய மேனி வண்ணம், நான் நல்லா ஃபேர் லுக்காக இருப்பேன், ரொம்ப அழகாக இருப்பேன். இன்னைக்கு அது திரிஞ்சு போச்சு, அது இன்னைக்கு அந்த மாதிரி அந்த ஒரு ஃபேர் லுக்கே இல்லை. மனம் குழைவும், என்னுடைய மனம் இப்போ ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறது.
மானம் இல்லாமையும், இப்போ கொஞ்சம் கூட ஐயோ நம்ம இப்படி அவனை நினச்சிட்டே இருக்கோமே, யாராவது நம்மளை பாப்பாளா, எந்த பெண்ணாவது தன்னுடைய காதலை வெளில சொல்லுவாளா, நாம் ஆனால் இப்படி எல்லார் எல்லாருக்கும் என் காதலை அறிவிச்சிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மானம் இல்லாமல் இருக்கேன், வெக்கம் இல்லாமல் இருக்கேன். வாய் வெளுப்பு வெளுத்தே போய் கிடக்கிறது. ஏன்னா எனக்கு தாகமே இல்லை, அவன் மட்டும்தான் என்னுடைய வாய்க்குள் என்னுடைய நாமமாக இருக்கான், தாகமே இல்லாமல் இருக்கான். உண்ணல் உறாமையும், சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது, சாதனாலே வேப்பங்காயாக கசக்கிறது, பிடிக்காம போயிடுது. உள் மெலிவும், இப்படி புறத்தோற்றம் தான் மெலிஞ்சது, மனசும் அதோட மெலிஞ்சு கிடக்கிறது. அப்படியே ஷ்ரிங்காகி இருக்க, யார் கூட பேச பிடிக்கல, ஒரு பாட்டு பாட பிடிக்கல, ஒரு ஜோக் சொல்ல பிடிக்கல, அப்படியே உள்ள கூட வெளியில தான் மெலிஞ்சிருக்கேன். எப்படி மெலிஞ்சிருக்கேன்? வண்ணம் போயிடுத்து, மனம் குழம்பி போயிடுச்சு, வாய் வெளுத்து போயிடுச்சு, என் முடி பிசிறி போயிடுத்து, கொட்டி போயிடுத்து, என்னுடைய உள்ள கூட மெலிஞ்சு போயிருக்குது. யார் கூடயும் பேசாம ரொம்ப தனிமையே விரும்புகிற மாதிரி இருக்கேன். ஓத நீர் வண்ணன் என்பான் ஓர், அந்த அலைகளெல்லாம் பொங்கும் அலைக்கடல், ஈர அலைகள் பொங்கும் அலைக்கடல் இருக்குதே, அங்க ஒருத்தன் இருக்கான். தன்னன் துழாய் என்னும் மாலை கொண்டு அந்த குளிர்ந்த துளசி மாலையை அணிந்து கொண்டு இருக்கிறான். சூட்ட தனியும் பிளம்பன் தன்னை, அவன் அந்த துழாய் மாலையை என் கழுத்துல போட்டா எப்படி தெரியுமா இருப்பேன், என்னுடைய நோயெல்லாம் போயிடும். எந்த எந்த இடத்துல என்னை கொண்டு போய் விடணும் தெரியுமா நீங்கள்? அப்படி போடுறதுக்காக, அந்த மாலை போடுறதுக்கு அந்த பிளம்பன் தன்னை பண்ணழிய, அந்த பிளம்பன் என்ற அரசன் பண்ணு பண்ணுனா அவன் குலமே அழியும்படி அந்த பலதேவன் வென்றானே பாண்டிவடம், அதாவது பாண்டிரவடம், அந்த இடத்துல என்னை கொண்டு போய் சேர்த்துடுங்க. அங்கே போயிட்டா நான் நல்லா சேஃப் ஆயிடுவேன், அங்கே எனக்கு அந்த துழாய் மாலை கிடைக்கும். எந்த துழாய் மாலை கிடைக்கும்? தன்னன் துழாய் என்னும் மாலை, அந்த குளிர்ந்த துழாய் மாலை கிடைக்கும். அது எங்க கிடைக்கும்? ஓத நீர் வண்ணன், அந்த அலைக்கடல் பொங்கற அந்த இடத்துக்கிட்ட கிடைக்கும். அது எந்த இடம்? அது பிளம்பன் பிளம்பனை பலராமன் பிளம்பனை கொன்றானே பாண்டிரவிடம், அந்த இடத்துல கிடைக்கும். அங்கே என்ன உய்த்துமிடேன், என்னை கொண்டு சேர்த்துடுங்களேன் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்றா. வண்ணம் திரிவும் மனம் குழைவும் மானமில்லாமையும் வாய்வெழுப்பும் உண்ணலுறாமையும் உள்மெலிவும் ஓதநீர் வண்ணன் என்பான் ஒருவன் தன்னன் துழா என்னும் மாலை கொண்டு சூட்டத்தனியும் பிளம்பன் தன்னை பன்னழிய பலதேவன் வென்ற பாண்டீரவடத்து பாண்டிவடத்து என்னை உய்த்துமிடேன் அப்படின்னுட்டு இந்த பாசுரத்தில் மிக அழகாக சொல்லியிருக்கா. இந்த பாசுரங்களை சேவிக்கும் பொழுது நம்ம வடமதுராவில் போயிருப்போம், இல்லை போக போகிறோம், எப்போவாவது போவோம். அப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இது ஆண்டாள் இந்த இடம், இது ஆண்டாள் இந்த இடம் தான் பாண்டியரவடம், இந்த இடம் தான் காளிங்கநந்தனவடம், இதான் நந்தகோப்பனுடைய வீடு, இதான் கிருஷ்ணன் விளையாட இடம், அப்படிலாம் நம்ம அனுபவித்து சேவிக்கணும். அப்போது இந்த பாசுரங்களை சேவிக்க அப்போ நேராக கூட போகலையோ இல்லை போயிட்டு வந்தவாளோ இதை சேவிக்கும் பொழுது அந்த இடம் நம்ம கண்ணில் பார்த்தா மாதிரி ஒரு கற்பனையோடு பார்க்கும் பொழுது எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த விஷயங்களை நம்மளுடைய அடுத்த சந்ததியிற்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம மட்டும் தெரிஞ்சுட்டா போகாது, மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுடைய சனாதன தர்மம், அதாவது காதால கேட்டே வளரக்கூடிய தர்மம், யாரையும் கம்பல் பண்ணி வரக்கூடிய தர்மம் கிடையாது இது. அப்படிப்பட்ட அந்த தர்மத்தை நம்ம வளர்க்கணும். ஆண்டாளுடைய அருள்மொழிகளை எல்லாருக்கும் நம்ம அன்பாக சொல்லி கொடுத்தா எல்லாருக்கும் நன்னா வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் வரும் நிச்சயமாக. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.